ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம திருமண யோகம் அப்படின்ற டாபிக் பற்றி பார்க்க வந்திருக்கோம். திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்றத பார்ப்போம். திருமணம் அப்படின்னு சொன்னாலே ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்துக்கு உண்டானவர், ஏழாம் இடத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும், சுக்கிர பகவான் களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட். அதை தவிர பார்த்தாலேனால் இன்றைய கோல்சார பிரகாரம் குரு பகவானினுடைய நிலை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் குரு பகவான், அதனால தான் குரு பார்வை வந்துருத்தா அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தோம்னா ஆணுக்கு சுக்கிர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமாகவும் பார்க்கணும். பெண்ணுக்கு செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்றதையும் ரொம்பவும் பார்க்கணும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எப்படின்னா அவளுடைய தசா புக்தி, எந்த தசை நடக்கிறது, ஏழாம் அதிபதி தசையோ ஏழாம் அதிபதி புக்தியோ நடக்கணும். சுபர்களோட தசைகள் நடந்ததேயானால், அதாவது லக்ன சுபர்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சுபர்களாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். அதாவது அவர்களுடைய திருமண காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு ஜாதகனுக்கு, ஒரு ஆண் ஜாதகமோ இல்லைன்னா பெண் ஜாதகத்துக்கோ பார்ப்போமேயானால் அவர்களுக்கு ஏழாம் இடத்தின் தசை வருமேயானால், இல்லை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை வருமையானால், இல்லை புக்தி வறுமையானால் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக அமையும். சுக்கிர பகவானும் வந்து இந்த ஜாதகத்தில் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். சுக்கிர பகவான் மறைந்து இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. ஏன்னா சுகபோக வாழ்க்கைக்கு பன்னெண்டாம் இடத்தை சொல்லக்கூடியது. அதனால் வந்து உங்களுடைய அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை. குரு பகவானுடைய பார்வை ரொம்பவும் முக்கியம். கோச்சாரத்தில் பார்த்தாலேனால், அதாவது சந்திரன் நின்ற இடத்திற்கு உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்களுடைய அதாவது இந்த ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய சந்திரன் நின்ற இடம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரியான வீடுகளில் கோச்சார பிரகாரம் குரு பகவான் நிற்பாரேயானால் திருமண பாக்கியம் நிச்சயமாக வரும். அதாவது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றுனா கிட்டத்தட்ட பன்னெண்டு கட்டத்தில் அஞ்சுலேருந்து ஆறு கட்டம் வந்து அவர் இரு அதை தவிர ராசியில் இருந்தாரேயானால் அப்போ வந்து ஆறு கட்டம் இருக்கும் பொழுது வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அப்போ என்ன ஆகும், ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அந்த வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல தசாநாதன் புக்திநாதன் எந்த புக்தி நடக்கிறது, சப்தமாதிபதி புக்தி நடக்கிறதா, இல்லை களத்திர காரகன் புக்தி நடக்கிறதா, களத்திர ஸ்தான அதிபதி புக்தி நடக்கிறதா அப்படின்றத பொறுத்து திருமண பாக்கியம் அமையக்கூடும். பொதுவாக பார்த்தீங்களாலே திருமணத்திற்கு முன்னெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது வந்து இருபத்தி ஆறு பொருத்தங்கள் சொல்லியிருக்கா. இருபத்தி ஆறு பொருத்தங்கள் இருக்கணும் அப்படின்றது, அதாவது அந்த இடத்தினுடைய பொருத்தம், அவர்களுடைய மொழி எல்லாம் பேசக்கூடிய பொருத்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய போட்டிருக்கு. இருபத்தி ஆறு பொருத்தங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்துட்டு இருக்கிறது பத்து பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பத்து பொருத்தத்திலையும் பார்த்தீங்களா, தினம், கணம், ஸ்ரீதீர்க்கம், மகேந்திரம், அதுக்கப்புறம் யோனி பொருத்தம், அதுக்கப்புறம் வந்து ரஜ்ஜு பொருத்தம், இந்த மாதிரி பதி பத்து பொருத்தம் பார்த்துட்டு கடைசியாக ஒன்று பதினோராவது பொருத்தமாக நாடி பொருத்தம் அப்படின்றதையும் பார்க்குறான். இந்த நாடி பொருத்தம் எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தாலேயானால், உடல் நலம், அதாவது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தீர்க்க ஆயுசு இருக்கணும், உடல் நலமும் நல்லபடியாக இருக்கணும். அதனால் நாடி ஒருவருக்கு ஒருவர் ஒத்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய நாடியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுடைய திருமணம் இந்த பத்து ஒன்று பதினோரு பொருத்தத்தில் மினிமம் வந்து ஒரு ஏழு எட்டு பொருத்தமாவது இருக்குமேயானால் அவர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது வாழ்க்கை நல்லபடியாக அமையும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு குதூகலம் இருக்கும், நல்ல வாரிசுகள் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் குடும்பத்தில் வந்து அவர்களுக்கு சச்சரவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப வருஷ காலங்கள் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு நிச்சயம் இருக்கும். இப்போ அதெல்லாம் ரொம்ப சுருங்கி வந்து இப்போ அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பொருத்தமாவது பார்க்குற அளவுக்கு வந்துடுது. அஞ்சே அஞ்சு பொருத்தமாவது இருக்கா அப்படின்ற அளவுக்கு வந்துடுது. அதாவது தினம், கணம், ரஜ்ஜு, யோனி, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ தீர்க்கம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பொருத்தங்கள் மினிமமாவது இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்க்குற அளவுக்கு. ஏன்னா இப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, படிக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கிறதும், independence in economy and independence in culture அப்படின்ற மாதிரி ஒரு லெவல் வந்துட்டே இருக்கிறதுனால, டிபெண்டன்சின்ற ஒரு லெவலே இல்லாததுனால வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்குது. அதனால் இருபாலாரும் ஈக்குவலாக இருக்கக்கூடியதாகவும் தானாக சுயமாக சிந்தித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய கட்டத்தையும் இவர்கள் தொடுகிறார்கள். அதன் மூலியமாக என்ன ஆகுதுன்னா, சில நேரத்தில் திருமணம் ரொம்ப தாமதமாகவும் போகிறது. இதனால் அஞ்சு பொருத்தமாவது இருக்கா அப்படின்றத பார்த்து திருமணத்தை பண்ணி வச்சிடுறாங்க.
பொதுவாகவே பார்த்தீங்களேனால் ஏழாம் இடம் சுபத்துவம் அடையிறது ரொம்பவும் விசேஷம். ஆனால் சப்தமத்தில் சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. ஏன்னா எதிர் சுக்கிரனாக இருக்கிறதுனால அந்த அளவு ஏற்றம் கிடையாது அப்படின்றது ஜாதகத்தில் சொல்லியிருக்கு. சுக்கிரன் இயற்கை சுபராக இருந்தாலும் லக்னத்திற்கு சமசப்தமமாக இருக்கிறது வந்து அந்த அளவு ஏற்றம் கிடையாது. அதனால் சுபர்கள் பார்க்க, அதாவது புதனோ தனித்த புதனாகவோ வளர்புறை சந்திரனாக இருக்கிறதோ, அதை தவிர வந்து குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இப்படி இல்லைனாலும் ஒரு கிரகமும் இல்லாமல், எந்த கிரகமும் இல்லாமல் இருந்ததுனாலும் நல்லது. ஆனால் அசுபர்கள் இருக்கக்கூடாது. அசுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவெல்லாம் வந்து அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அசுப கிரகங்கள் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே திருமணத்திற்கு பெண்ணுக்கு பார்த்தோம்னா ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடத்துலெல்லாம் செவ்வாய் பகவான் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் அந்த தோஷத்துக்கு பல நிவர்த்திகள் இருக்குது, பல தோஷங்கள் அற்ற நிலை இருக்குது அப்படின்றது ஒரு அறுபத்தி அஞ்சு வகையில் வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு தனியாக ஒரு வீடியோ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போடுறேன், நான் தனியாக போடுறேன். இதை தவிர பார்த்தாலே ராகு கேது மூலியமாக வரக்கூடிய தோஷங்கள், ராகு கேது மூலியமாக வரக்கூடிய தோஷங்கள்னு சொல்கிறது சர்ப்பதோஷம்னு சொல்லுவாள். இந்த சர்ப்பதோஷத்தின் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா திருமண தடைகள் வரும். ஏன்னா ராகு கேது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு தடையை ஏற்படுத்துவார். அதனால தான் வந்து ராகு கேது மறைந்த இடத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ராகு கேது வந்து ரெண்டு எட்டு இல்லைன்னா ராசியிலையும் ஏழுலையும் இந்த மாதிரியான, ஏன்னா இவர் ஒரு இடத்துல இருந்தாருன்னா அடுத்த இடம் நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கும். ஒருத்தர் ராகு ஜீரோ டிகிரியில் இருந்தால் நூற்றி எண்பது டிகிரியில் கேது இருப்பார். அதனால் ஏழாம் இடத்துல போய் அவர் அமரக்கூடியதுனால நிச்சயமாக காலதாமதம், திருமணத்திற்கு காலதாமதம் அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். அதை தவிர வந்து ராகு கேத்துவினுடைய ஒரு கிட்ட டிகிரி, அதாவது ராகுவோடையோ கேத்துவோடையோ சேர்ந்து சுபர்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோ குருவோ புதனோ சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது ஒரு எட்டு டிகிரி பத்து டிகிரி மேக்சிமம் பன்னெண்டு டிகிரிக்குள்ள ராகு பகவான்லேருந்து பார்த்தேன்னா இருந்தாலே ஆனால் அவளுக்கு நிச்சயமாக இதுவும் வந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த கிரகங்கள் இருந்ததே ஆனால் காலதாமதம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும். பொதுவாகவே பன்னெண்டாம் இடம் சுத்தம் இருந்ததுன்னா அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் சுத்தமாக இருந்ததே ஆனால், கிரகங்களே இல்லாமல் இருந்ததே ஆனால் ரொம்பவும் நல்லது. ஒருவேளை கிரகங்கள் இருந்ததே ஆனால் சுபர்களாக இருந்ததால் ரொம்பவும் முக்கியம். அதை தவிர சுபர்கள் பார்க்க மிகவும் ஏற்றம். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். குழந்தை விருத்தியும் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் நல்லபடியாக இருந்தால் தான் அஞ்சாம் இடம் நல்லபடியாக இருக்கக்கூடும்.
குரு பகவானை பொறுத்தவரையிலும் கோச்சாரத்தில் வந்து குரு பார்வை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து குரு பார்வை வந்து நான் வந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடக்கூடிய வாய்ப்பு. இந்த திருமண யோகம் வரும்பொழுது உங்களுடைய தசாநாதன் புக்திநாதனும் சேர்ந்து உங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணம் காலதாமதமாகறதுக்கும் சரி, அதை தவிர திருமணமாகி திருமண முறிவு ஏற்படுவதற்கும் சரி, இதில் எல்லாத்துக்குமே பொதுவான காரணம் அப்படின்னு சொல்ல போனோம்னா அது வந்து துர்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனு சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இவர்களுடைய சேர்க்கையோ இல்லைன்னா வந்து சுக்கிர பகவானினுடைய அதீதமான விளைவுகளோ, ஏதாவது தேவை, அதாவது சுக்கிர பகவானுடைய எதிர் லக்னங்கள்னு பார்க்கும்பொழுது அது வந்து குருவினுடைய லக்னத்துக்கு சுக்கிர பகவான் இருக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததேயானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். சுக்கிர பகவான் பார்த்தேன்னா குருவுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு போயிடுவார். ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் மறைஞ்சு போயிடுவார். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நிறைய தாமதங்கள் வரும். அந்த தசைகள் வரும் பொழுதும் பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அந்த பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கும் சரி சந்திரனுக்கும் சரி சப்தமம் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கணும். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தினுடைய காரகன், அதாவது ஏழாம் இடத்தினுடைய அதிபதினு சொல்லக்கூடியவர் களத்திர ஸ்தான அதிபதியும் சரி களத்திர ஸ்தானமும் சரி நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருந்தால் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு ஏழு பதினொன்று இந்த மாதிரியான இடத்தை பார்க்கும் பொழுதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தசாநாதன் புக்திநாதன் உங்களுக்கு எந்த தசை நடக்கிறதோ அந்த தசைக்கு ரெண்டாம் இடத்தினுடைய புக்தியோ, ரெண்டாம் இடத்தின் அதிபதியின் புக்தியோ, ஏழாம் இடத்தின் அதிபதியின் புக்தியோ, பதினொன்றாம் இடத்தின் அதிபதியின் புக்தியோ நடந்ததேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இப்போ நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து தோஷங்களை பற்றி ஒன்று ஒன்றா பேசுவோம். பொதுவாகவே தோஷங்கள்னு சொல்லும்பொழுது செவ்வாய் தோஷம் திருமணத்துக்கு பார்க்கக்கூடியது செவ்வாய் தோஷம் பார்ப்பான். அது தவிர ராகு கேத்துவில் கூட இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்களை பற்றி பார்ப்பா. சுக்கிரன் மூலியமாக வரக்கூடிய தோஷங்களை பார்ப்பா. அது தவிர ஒன்பதாம் இடம் கெட்டு போகக்கூடிய இடம், அதாவது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கெட்டு போகக்கூடியதாக இருந்ததுனால் அதையும் பார்க்கணும். அஞ்சு ஏழுன்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், உங்களுடைய சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம், இது ரெண்டுத்தினுடைய பாக்கியம் இல்லாமல் போகாமல் இருக்கணும்.
இதை தவிர வந்து பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் அடையணும். பன்னெண்டாம் இடமும் கெட்டு போகக்கூடாது. அப்படி இருந்தது பன்னெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்னா, கல்யாணமாவா பிரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு இருப்பா. திருமண பந்தம் இருக்கும், ஆனால் ஊரை விட்டு பிரிஞ்சோ நாட்டை விட்டு பிரிஞ்சோ ரொம்ப நாள் அவா இருப்பா, ஒன்று கூட முடியாமல். இந்த மாதிரியெல்லாம் ஆகும். இது வந்து ஒரு ஒரு வீடியோவாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரலும் வந்து இனிமேல் போடுறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.